ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன மனுஷங்க, எல்லாருக்கும் தேவை பணம் தானா? மனசே வந்து கலப்படம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து கலப்படம் பண்ணுறாங்க. அந்த சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க சாப்பிட்றாங்க, நோயாளி, அப்புறம் வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் பண்ணுறாங்க. இப்போ எதனால் அப்படி பண்ணுதுன்னா, இப்போ வந்து பார்த்தேன் வெள்ளைப்பூடு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்லேயே இந்த வெள்ளைப்பூடு மாதிரி பண்ணி மேலே வந்து இப்படி வெள்ளைப்பூடு ஒரு 5-6 பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு மாதிரி இருக்குது. அதை வந்து யாருமே அதை பிரித்து பார்க்க மாட்டோம், அப்படியே வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி வந்து இப்போ வந்து கலப்படம் புதுசாக வந்து கலப்படம் வந்திருக்கு. அந்த வெள்ளைப்பூடு வந்து பார்த்திங்கன்னா மேலால் வெள்ளையாக இருந்தால் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரித்ததுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு சிமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் தான் கலப்படம் அப்படின்னே தெரியல. இப்படி இல்லாமல் கலப்படம் பண்ணுவாங்க. நமக்கே வந்து அரிசியில் கலப்படம், அதில் கலப்படம், முட்டையில் கலப்படம், இப்படி எல்லாத்துக்குமே கலப்படம் பண்ணுறாங்களே. வயசானவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. பொதுவாக இந்த சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம வந்து சாப்பிட்றோம், எல்லாத்துலேயுமே இந்த கலப்படம் அப்படிங்கும்போது மனசே வந்து கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்குமே என்ன தேவை, இவங்களுக்கெல்லாம் என்ன தேவை? பணம் பணம் பணம். போகும்போது வந்து எல்லா பணத்தையும் வந்து அவங்க தலையில் கட்டிட்டு போகிறாங்களா கேட்டால் கண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து உடுத்துகிற ட்ரெஸ்ஸு கூட வந்து சொந்தம் கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இந்த பூமியில் வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பணத்தை வந்து பணம் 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 தான் வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. இப்போ சாதாரணமாக வீடு உள்ளவன் என்ன நினைக்கிறான், பெரிய வீடு வேணும், கோடிக்கணக்கில் வீடு வேணும், 100 கோடியில் வேணும், 200. அதே எல்லாரும் குடியிருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சின்ன இடம் தான். ஆனால் அது வந்து பெரிய பெரிய வீடுகள் வேணும். அதுமாதிரி போகிறதுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு சாதாரண கார் தான். ஆனால் அதுவும் லட்சக்கணக்கில் அவங்கவுங்க வசதிக்கு தக்கன கோடிக்கணக்கில். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது மனசே வந்து கஷ்டம். போக போக வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் அந்த உலகம் இருக்க போதோ. இந்த குழந்தைகளெல்லாம் நினச்சா வந்து பார்த்திங்கன்னா மனசே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை இப்போவே இப்படி இருக்குது, அப்படி இந்த குழந்தைகள்லாம் பெருசாகி இன்னும் 25 வருஷம் கழிச்சு இந்த நிலைமை என்ன எப்படிலாம் வந்து மாறப்போதோ. மனுஷங்க வந்து ஒரு நாளுக்கு நாள் வந்து வேகம் வேகமாக வந்து இப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க, மோசமாக வந்து போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. என்றைக்கு தான் திருந்துவாங்களோ தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.